ஒரு அரசு நீதியை கடைபிடிக்குமேயானால் அந்த அரசு முஸ்லிம் அரசாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீதியை கடைபிடிக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தால், அது முஸ்லிம் அல்லாத அரசாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த அரசாங்கத்திற்கு உதவி செய்வான். இதை நான் சொல்லவில்லை, இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னல்லாஹ யன்சுரு அத்தௌலத்தல் காஃபிரத்த அத்தௌலத்தல் ஆதிலத்த ஒயின் கானத் காஃபிரத்தன். முஸ்லிம் அல்லாத அரசாக இருந்தாலும் அது நீதியை கடைபிடிக்குமேயானால், நீதி வழுவாமல் அது வாழுமேயானால் அந்த அரசாங்கத்திற்கு அல்லாஹ் உதவி செய்வான். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், வ இன்னல்லாஹ லா யன்சுரு அத்தௌலத்தல் லாலிமத்த ஒயின் கானத் முஃமினத்தன். ஒரு அரசு அது நீதி வழுவி விட்டது, அது அநீதி இழைக்கிறது, மக்களுடைய நீதி